வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
T N TET ஆசிரியர் தகுதி தேர்வில் மதிப்பெண் குறைக்க தேர்வர்கள் எதிர்பார்ப்பு. மற்ற மாநிலங்களைப் போன்று தமிழகத்திலும் ஆசிரியர்கள் தகுதி தேர்வுகளுக்கான மதிப்பெண்ணை எழுபத்தி ஐந்தாக குறைக்க வேண்டும் என ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத காத்திருக்கும் தேர்வர்கள் எதிர்பார்க்கின்றனர். காலநிலை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கல்வி குறித்து மாணவர்களுக்கு உரிய பயிற்சி வழங்க பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் உத்தரவு. மாணவர்களை தான் சார்ந்துள்ள இயற்கை சூழலை நேசிக்க செய்வதன் மூலம் காலநிலை மாற்றம் மற்றும் பல்லுயிர் இழப்பு போன்ற உலகளவிய பிரச்சினைகளை தீர்க்கமாக அறிந்து அதற்கான தீர்வுகளை மாணவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டில் மானிய கோரிக்கையின் போது அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் காலநிலை மாற்றம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொலைதூர கல்வியில் சேர இன்றே கடைசி, இக்னோ பல்கலைக்கழகம் அறிவிப்பு. தொலைதூர கல்வி ஜூலை பருவ மாணவர் சேர்க்கைக்கு செப்டம்பர் முப்பது இன்று வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக இக்னோ பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot IGNOU dot A C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பதை முற்றிலும் நீக்க வேண்டும், TET தேர்ச்சி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பதை முற்றிலும் நீக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்தின மைதானத்தில் நேற்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ரயில்வே தேர்வு இன்று முதல் இலவச பயிற்சி வகுப்பு. ரயில்வே டிஎன்பிஎஸ்சி உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கு கல்வி டிவியில் இன்று முதல் இலவச பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. இதில் டிஎன்பிஎஸ்சி ஆசிரியர் தேர்வு வாரியம், பணியாளர் தேர்வு வாரியம், வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனத்தால் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு அக்டோபர் நான்கு வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளன. மறு ஒலிபரப்பு அன்று ஏழு முதல் எட்டு மணி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.